விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நீங்கள் கிணறுகளை பல முறை பல இடங்களில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் உலகம் முழுவதும் கட்டப்பட்ட கிணறுகள் வட்ட வடிவில் மாத்திரமே இருப்பது ஏனென்று என்றாவது சிந்தித்திருக்கின்றீர்களா? இந்த கிணறுகள் வட்ட வடிவில் ஏன் காணப்படுகின்றன? இந்த கிணறுகள் சதுரமாகவோ அல்லது முக்கோண வடிவிலோ அல்லது வேறு வடிவமாகவோ ஏன் அமைக்கப்படுவதில்லை என்று பல சந்தேகங்கள் உங்களுக்கு இப்போது எழக்கூடும். இவற்றுக்கான பதிலாக இந்த காணொளி அமைகிறது. ஆதி காலம் தொட்டு கிணறுகள் தோண்டப்பட்டு தண்ணீர் சேகரிக்கப்பட்டது. மேலும் கிராமங்களிலும் நகரங்களிலும் கூட பல பழைய வீடுகளில் தற்போது கிணறுகளை நாம் காணக்கூடியதாக இருக்கும். இந்த கிணறுகள் எப்போதும் கோள வடிவில் இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஆனால் கிணறுகள் ஏன் சதுரமாகவோ முக்கோணமாகவோ அல்லது அறுகோண வடிவிலோ இல்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உண்மையில் கிணற்றின் வட்ட வடிவத்திற்கு பின்னால் ஒரு ஆச்சரியமான காரணம் இருக்கிறது. இதற்கு பின் மிகப்பெரிய அறிவியல் காரணமும் காணப்படுகிறது. அந்த காரணங்களை இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். வட்ட வடிவமாக அமைக்கப்படுகின்ற கிணறுகள் மிகவும் வலிமையான அடித்தளத்தை கொண்டது. இதற்கு மிகப்பெரிய காரணம், ஒரு வட்ட கிணற்றில் மூலைகள் இல்லாததன் காரணமாக இது கிணற்றை சுற்றியுள்ள நீரின் அழுத்தத்தை சமமாக வைத்திருக்க உதவுகிறது. அதே சமயம் கிணறு வட்டமாக இல்லாமல் சதுரமாக இருந்தால் நான்கு மூலைகளிலும் தண்ணீர் அழுத்தம் அதிகமாக காணப்படும். இதனால் கிணறு நீண்ட காலம் நீடிக்காது. கூடுதலாக சரிவு அபாயம் கணிசமான அளவில் அதிகரிக்கும். இதன் காரணமாகவே உலகம் முழுவதும் கிணறுகள் வட்ட வடிவில் உருவாக்கப்படுகின்றன. கிணறுகள் தலைமுறைகள் தாண்டி இருப்பதற்கு காரணமும் வட்ட வடிவில் இருப்பது என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு வட்ட கிணற்றில் சீரான அழுத்தம் இருப்பதன் காரணமாக மண் சரிவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. அதே போல அவற்றை அசுத்தப்படுத்தவும் முடியாது. கிணறு வட்டமாக இருந்தால் அதன் வடிவம் எளிதானது என்று சொல்லப்படுகிறது. கிணறு வட்டமாக இருப்பதற்கு மற்றுமொரு காரணம், சதுர அல்லது முக்கோண கிணற்றை விட வட்டமான கிணற்றை வடிவமைக்க மிகவும் எளிதானது என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் கிணறு என்பது பொதுவாக தோண்டுவதன் மூலம் உருவாக்கப்படுகின்றது மற்றும் வட்ட வடிவில் தோண்டுவதன் மூலமாக கிணறு ஒன்றை உருவாக்குவது மிகவும் எளிதானது என்றும் சொல்லப்படுகிறது.